தாலிஷே எப்படிடா இருக்கு?
அண்ணா செம்ம ஜாலியா இருக்குண்ணா.
ஆ, நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் விளையாடிட்டு இருக்கீங்களா?
அண்ணே இன்னும் ஸ்பீடா சுத்துனே, ஸ்பீடு பத்தல.
ஸ்பீடு பத்தலையா? இப்போ பார்,
செம்ம ஜாலியா இருக்குல்லண்ணே.
ஆமா தம்பி,
ஜாலியா இருக்கா? இப்ப வருது பாருங்க உங்களுக்கு உண்மையான ஜாலி. ஏ மாடே, அங்க ரெண்டு பேர் விளையாடிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள போய் முட்டு. ஏய் என்ன இல்ல, அவங்கள போய் முட்டு. அப்பாடா, நல்ல வேளை அந்த மாடு கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சோம். இல்லைன்னா அந்த மாடு நம்மளையே முட்டிருக்கோம்.
ஐயோ அண்ணா அங்க பாருங்க மாடு வருது.
தாலிஷ் கவலைப்படாத, இப்ப அந்த மாடை நான் என்ன பண்ண போறேன் பாரு. இங்க வா. அப்பா, மாடு அந்த பாலத்துல போய் விழுந்துருச்சு. வா, நம்ம இங்கே போய் விளையாடலாம்.
ம், இந்த மாடு கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ? இருங்க இருங்க, உங்களுக்கு என்ன பண்ண போறேன் பாருங்க.
ஐயோ அண்ணா, தம்பி.
ஹம், இப்பதான் செம்ம ஜாலி.
தாலிஷே கவலைப்படாத, அந்த மாடு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கிட்ட ஒரு வழி இருக்கு. இங்க பாத்தியா கொடி, இந்த கொடியை நான் காமிச்சேன்னா அந்த மாடு வேற எங்கேயாவது ஓடிரும். நான் போயிட்டு வரேன், நீ இங்கே இரு.
ஆ சரிண்ணே.
ஏ மாடு, முடிஞ்சா இங்க வா. எங்க போச்சு?
இங்க கூட அந்த கொடிய. இப்ப பாக்குற அந்த மாடு கிட்ட இருந்து நீ எப்படி தப்பிக்கிறேன்னு.
இப்ப அந்த கொடி யார்கிட்ட இருக்கு? உன்கிட்ட இருக்கு. இப்ப அந்த மாடு உன்னதான் துரத்த போகுது. அங்க பாரு, மாடு வருது.
அம்மா, இந்த ஷாம் டாலிஷ் மாடை வச்சு என்ன முட்டிட்டாங்கம்மா.
அந்த சாம் தாலிஸுக்கு எவ்வளவு தைரியம், மாட்டை வச்சு என் பொண்ணை முட்டனீங்களா? இப்ப நான் அந்த மாட்டுக்குள்ள போய் உங்களை முட்டுறேன். ஏய், நீங்க ரெண்டு பேரும் தானே இந்த மாட்டை வச்சு என் பொண்ணை முட்டனீங்க. நான் இந்த மாட்டுக்குள்ள போய் உங்களை முட்டி முட்டி சாப்பிட போறேன். செம ஜாலியா இருக்கும்.
அண்ணே அந்த மாட்டு உடம்புல அந்த ஜோம்பி புந்துருச்சுனே, இப்ப அது நம்மள முட்டை வருதுனே, இப்ப என்னண்ணே பண்றது?
ஏய் சோம்பி, இப்ப நீ ஒரு மாடுக்குள்ள போயிட்ட, அதனால நீ ஒரு மாடு. முடிஞ்சா எங்களை வந்து முட்டு பார்க்கலாம்.
என்னையா மாடுன்னு சொன்னீங்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம். இப்பவே உங்களை முட்டி முட்டி சாப்பிடுறேன்.
தாலிசே வா, ஓடிடலாம்.
ஐயோ அம்மா, மண்டை போச்சே.